தலைமைச் செயலகத்தில் சட்டப்பேரவை செயலாளருடன் சபாநாயகர் அப்பாவு ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், பொன்முடி அவர்களுடைய தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தற்பொழுது இந்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருது, விவரங்களை தெரிவிக்கலாம்.
முன்னாள் அமைச்சர் பொன்முடி மீதான சொத்து குவிப்பு வழக்கில் உயர்நீதிமன்றம் 3 ஆண்டு சிறை தண்டனையை விதித்திருந்தது. இந்த தீர்ப்பில் உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பை நிறுத்தி வைத்திருக்கிறாங்க. இந்த நிலையில மீண்டும் அவர் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்வதில் எந்தவித சிக்கலும் இல்லை என்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பு வந்திருக்கக்கூடிய நிலையில சட்டப்பேரவை செயலாளர் மற்றும் சபாநாயகர் ஆகிய இருவரும் ஆலோசனை ஈடுபட்டு வராங்க. இந்த தீர்ப்பு வந்ததை தொடர்ந்து தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய சபாநாயகர் அவருடைய அறைக்கு சபாநாயகர் சற்று முன்பு வந்தார். அவரோடு சட்டப்பேரவை செயலாளர் இந்த வழக்கில் அடுத்த கட்டமாக அவருக்கு சட்டப்பேரவை உறுப்பினர் பதவி வழங்குவதில் என்ன நடைமுறை சிக்கல் உள்ளது, என்ன லீகல் என்ன ஆஸ்பெக்ட் இருக்கு அப்படிங்கிறது குறித்து ஆலோசிக்கிறாங்க. ஏன்னா அந்த தீர்ப்புல மிக முக்கியமாக முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு சட்டமன்ற உறுப்பினர் பதவி வழங்குவதில் ஏதேனும் சிக்கல் இருந்தால் அவர் நேரடியாக சட்டப்பேரவை செயலகத்தை அணுகலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை தொடர்வதில் எந்த சிக்கலும் இல்லைன்னு தீர்ப்பில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. எனவே அதை ஒட்டி இந்த ஆலோசனை நடைபெற்று வருகிறது. காரணம், கடந்த 4 தினங்களுக்கு முன்புதான் அந்த திருக்கோவிலூர் சட்டப்பேரவை தொகுதி காலியானதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. சட்டப்பேரவை செயலகம் தேர்தல் ஆணையத்திற்கு அந்த காலியானதாக அறிவித்து அதை கெசட் நோட்டிபிகேஷன் தமிழ்நாடு அரசு வெளியிட்டாங்க. இந்த நிலையில தற்போது அந்த ஆலோசனையில மீண்டும் அவருக்கு பதவி வழங்குவதில் குறித்தும் தேர்தல் ஆணையத்திற்கு இந்த கடிதம் அனுப்புவது தொடர்பாக இந்த ஆலோசனை என்பது நடைபெற்று வருகிறது.
தற்போதைய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அபினேஷ்.